Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 22வது திருநாமம் திதிஹி என்பது. குசேலரை பற்றி நீங்கள் எல்லோருமே அறிந்திருப்பீர்கள். கண்ணனுடைய பால்ய சிநேகிதர். சாந்தீபனியினுடைய அந்த குருகுலத்திலே கண்ணபிரான் 64 நாள்கள்ல 64 கலைகளும் கற்றான். அப்போது கண்ணபிரானோடு கூட படித்த நண்பர் தான் குசேலர். கண்ணபிரான் பின்னாடி துவாரகாதீசனாக துவாரகையே ஆண்டு வருகிறான். ஆனா அந்த குசேலருடைய குடும்பம் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருந்தது. ஆனாலும் பகவான் நம் மீது ஒரு அபிமானம் வைத்திருக்கிறான், நாம் அவன் மீது பக்தி வச்சிருக்கோம், அவன்கிட்ட போய் பண உதவியை கேட்டு இந்த பக்திக்கு விலை பேசிடக்கூடாது, நட்புக்கு விலை பேசக்கூடாதுன்னு நினைச்சார் குசேலர். அதனால கண்ணனுடைய உதவியை அவர் நாடவில்லை. ஆனா அந்த குசேலருடைய மனைவி அவள் தான் சொன்னாள், இல்ல பகவானுடைய உதவியை நீங்கள் அவசியம் போய் கேட்கலாம், ஏன் இப்படி கஷ்டப்படணும் எல்லாம் அவ எடுத்து சொல்றா. அப்போ குசேலர் யோசித்தாராம், சரி நம்ம உதவிக்குன்னு போறோமோ இல்லையோ, கிருஷ்ணனை போய் சேவிக்கலாமே, கண்ணனுடைய தரிசனம் கிடைப்பதுங்கிறது பெரிய பாக்கியம் தானே. அதனால் ஊர்ல இருந்து புறப்பட்டு துவாரகைக்கு போலான்னு முடிவெடுத்தார். பகவானை சேவிக்க போறோம்னா வெறுங்கையோட போகக்கூடாது. என்னம்மா ஏதாவது பெருமாளுக்கு கொடுக்க ஏதாவது இருக்கான்னு கேட்டார். நம்ம வீடு பத்தி தான் உங்களுக்கு தெரியுமேன்னா அப்ப என்ன பண்றது? சரின்னு அந்த குசேலரின் மனைவி அக்கம் பக்கத்துல போய் ஒரு 4 கைப்படி அவல் மட்டும் வாங்கிட்டு வந்து அதை ஒரு துணி மூட்டையில சுத்தி கொடுத்து இதை கொண்டு போய் பகவானுக்கு சமர்ப்பித்து விடுங்கள்னு அனுப்புறா. குசேலரும் புறப்பட்டார். துவாரகையை சென்று அடைந்தார். கண்ணபிரானுடைய அந்த ஆச்சரியமான அரண்மனை, அதன் வாசல்ல வந்து குசேலர் நிற்கிறார். உள்ளே இருந்து கிருஷ்ணன் ஓடி வந்துட்டானா. வாருங்கள் வாருங்கள்னு சொல்லி குசேலரை கூப்பிட்டு வரவேற்று அவருக்கெல்லாம் உபச்சாரங்கள் பண்ணி, பெருமாளுக்கு தேவர்கள் என்னென்ன உபச்சாரம் பண்ணுவார்களோ தேவாதி தேவனான பெருமாள் கண்ணபிரான் குசேலருக்கு எல்லாம் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் தான் அமர்ந்திருக்கும் ஆசனத்தில் குசேலரை உட்கார வச்சு ருக்மிணியை கூப்பிட்டு, ருக்மிணி பிராட்டி, நீ குசேலருக்கு நன்றாக சாமரம் வீசுன்னு சொன்னானாம். அதே போல ருக்மிணியும் குசேலருக்கு சாமரம் வீசுகிறாள். சாமரம்லாம் வீசினதுக்கு அப்புறம் கண்ணபிரான் குசேலரை விசாரித்தான். பேசிக்கொண்டே இருக்கிறான். எனக்காக ஏதாவது கொண்டு வந்தீங்களான்னு பகவான் ஆசையோடு கேட்டான். அப்போ குசேலருக்கு தயக்கம். அவர் பாடுறா, ருக்மிணி எல்லாம் விட்டு நமக்கு விசிற சொல்றார், இவ்வளவு செல்வத்தோடு இருக்கிறார், பெரிய துவாரகையை ஆள்கிறார், நாம ஒண்ணும் இல்லை, 4 கைப்படி அவலா அவருக்கு கொண்டு போனேன்னா நன்னாவா இருக்கும். அதனால அவர் கொஞ்சம் வெட்கம். இந்த மேல் வஸ்திரத்துக்குள்ளே அந்த அவலை அப்படியே மறைச்சு வச்சிருந்தாராம். என்ன கொண்டு வந்திருக்கேன்னு கேட்டாலும் வாய் பேசாம இருந்தார். ஆனா கிருஷ்ணனோடு சாதாரணமா பேசும்போது இந்த கை லேசா மேல போச்சு. இடுப்புல ஒரு துணி மூட்டை இருக்கிறத கிருஷ்ணன் பார்த்துட்டான். இது என்ன துணி மூட்டைன்னு வேகமா பிடிச்சு இழுத்தானா. திறந்து பார்த்தான், அவலா, எனக்கு இது ரொம்ப பிடிக்குமேன்னு சொல்லி கண்ணபிரான் அதை வாங்கிண்டான். ஒரு கைப்பிடி எடுத்து தன் வாயில போட்டான். அடுத்த இன்னொரு கைப்பிடி அதை எடுத்து ருக்மிணிட்ட கொடுத்தான், நீ சாப்பிடுன்னா.
அடுத்த கைப்பிடி வாயில போட போனா ருக்மிணி கையை பிடிச்சாலாம். நீங்க நியாயப்படி அவர் ஒரு கைப்பிடி அவல் கொடுத்ததுக்கே நீங்க மொத்தமா தங்கமழை பொழிஞ்சிருக்கணும். ரெண்டு கைப்பிடி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பொழிவேன்னு சொன்னா உங்க கருணை கம்மின்னு அர்த்தம். அதனால உங்களுடைய கருணைக்கு அந்த முதல் கைப்பிடியே நியாயப்படி எதிர்பார்க்க கூடாது. அதனால தங்கமழை இன்னுமா பொழியலைன்னு கேட்டாராம். அதுக்கு கிருஷ்ணன் பார்வையாலேயே ஒரு பதில் சொன்னானாம். அது என்ன பதில்னா, ருக்மிணி இனிமேதான் தங்கமழை பொழியணும்னு நினைச்சுட்டு இருக்கியான்னு. இந்த தங்கமழை எப்ப பொழிஞ்சுதுன்னா, ருக்மிணியை விட்டு குசேலருக்கு சாமரம் வீச சொன்னான் இல்லையா கண்ணபிரான். அது ஏன் வீச சொன்னான்னா, ருக்மிணி தான் மகாலட்சுமி. அவ கையால சாமரம் வீசும்போது இவருடைய வேர்வை மட்டும் நீங்குவதில்லையாம், இவரை பிடித்த தரித்திரம் என்ற அலக்ஷ்மி நீங்குகிறது. ஏன்னா பணம் வருவதற்கு எது தடையா இருக்குன்னா லக்ஷ்மிக்கு நேர் எதிர் தரித்திரம் அலக்ஷ்மின்னு சொல்லுவா. அந்த அலக்ஷ்மி தடையா இருக்கும் வரை லக்ஷ்மிங்கிற செல்வம் வரவே வராது. அந்த அலக்ஷ்மியை போக்கணும்னா அது லக்ஷ்மி ஒருத்தியால தான் முடியும். அதனால ருக்மிணியை விட்டு சாமரம் வீச சொன்னானா. இங்க ருக்மிணி சாமரம் வீசும் போதே அங்கே தங்கமழை புழிந்து விட்டது. அதனால கிருஷ்ணன் அவல் சாப்பிட்டதெல்லாம் அப்புறம் பக்தன்ட்டேந்து உன்னை வாங்கிட்டு தான் பகவான் அனுகிரகம் பண்ணுவான்னு இல்லை. இந்த ருக்மிணியை விட்டு விசிறி வீச வைத்து இவரை பிடித்த வறுமை, தரித்திரம், அலக்ஷ்மி, லக்ஷ்மிக்கு நேர் ஆப்போசிட், அது எல்லாம் நீங்கும்படியா பண்ணிட்டான். செல்வத்தை நாம் பெறுவதற்கு இடையில் தடையாக இருக்கும் அடைப்புக்கு அலக்ஷ்மின்னு பேரு. அந்த அலக்ஷ்மிய லக்ஷ்மி போக்குறா. அதனால அவளுக்கு திதிஹி என்று திருநாமம். திதினா தடையை தகர்ப்பவள்னு அர்த்தம். தித்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம் வாழ்வில் ஏற்படும் தடைகளையும் அந்த ருக்மிணி தாயார் போக்கி அருள்வாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 23வது திருநாமம் தீப்தா என்பது. ஆளவந்தாருக்கு முதுமை, அவர் வைகுண்டத்தையே அடைந்து விடுகிறார், பரமபதத்தை அடைந்து விடுகிறார். ராமானுசர் வந்து பார்க்கும்போது ஆளவந்தாருடைய சரம திருமேனியைத்தான் சேவிக்கிறார். பொதுவாக நமக்கெல்லாம் உயிர் நீங்கிய உடல்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஆச்சாரியர்களுக்கு சரம திருமேனி என்று சொல்வார்கள். அந்த திருமேனியைத்தான் சேவிக்கிறார். அப்போ ராமானுசர் ரொம்ப கதறி அழுதாராம், என்ன ரங்கநாதனே இப்படி ஏமாத்திட்டானே, இந்த மகான் ஆளவந்தாரை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டேன், கடைசியில பெருமாள் அவர் திருவுள்ளம் இந்த மாதிரி ஆயிடுத்தேன்னு ரொம்ப வருந்துகிறார். வருந்தி ஆளவந்தார் திருமேனியை சேவிச்சப்போ ஒரு விஷயத்தை ராமானுஜர் கவனிச்சாராம். ஆளவந்தாருடைய கையிலே 3 விரல்கள் மடங்கி இருந்தன. அதை கவனிச்சுட்டு சுத்தி இருந்த வாழ்கிட்ட கேட்டாராம், இவருக்கு இந்த 3 விரல்கள் மடங்கி இருக்கே, இதுக்கு முன்னாடி இப்படி உண்டா ஏதாவதுன்னு கேட்டார். இல்ல, அப்படி எதுவும் கிடையாதேன்னு சுற்றி இருந்தவர்கள் சொன்னார்கள். உடனே ராமானுஜர் அடுத்த கேள்வி கேட்டாராம், இவருக்கு நிறைவேறாத ஆசைகள்னு ஏதாவது உண்டான்னு கேட்டார். ஆமா, 3 நிறைவேறாத ஆசைகள் உண்டுன்னா.
என்னென்ன ஆசைகள் என்று கேட்டார் ராமானுஜர். முதல் ஆசை என்னன்னா, வியாசர் அருளிய பிரம்மசூத்திரங்கள். அந்த பிரம்மசூத்திரங்களுக்கெல்லாம் போதாயனர்னு ஒரு முனிவர் விளக்க உரை எழுதியிருக்கார். போதாயன விருத்தி என்ற அந்த நூலின் அடிப்படையில் புதிதாக ஒரு விளக்க உரை வியாசருடைய பிரம்மசூத்திரத்துக்கு உருவாக்க வேண்டும். அது சரியான விளக்க உரையா இருக்கணும். இது முதல் ஆசை. ரெண்டாவது ஆசை, நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி, தமிழ் வேதம், அந்த திருவாய்மொழிக்கு ஒரு விளக்க உரை உருவாகணும். அந்த விளக்க உரையை நம்மாழ்வார் பேரையே ஒருத்தருக்கு சூட்டி அவர் மூலமாக எழுத வைக்கணும். இது ரெண்டாவது ஆசை. பராசர முனிவர் நமக்கு விஷ்ணு புராணம் கொடுத்தவர், வியாச முனிவர் மகாபாரதமும் மற்ற சாத்விக புராணங்கள் எல்லாம் கொடுத்தவர். இந்த பராசர முனிவரையும் வியாச முனிவரையும் நாம ஞாபகம் வச்சுக்கணும்னா, யாராவது ரெண்டு நல்ல குழந்தைகளுக்கு பராசரர் வியாசர்னு இவா ரெண்டு பேர் பேரை வச்சுடணும் என்று இந்த மூன்று ஆசைகளையும் அவர்கள் தெரிவிக்கவும் ராமானுஜர் சொன்னாராம், மூன்றையும் அடியேன் நிறைவேற்றுகிறேன். அங்கேயே சபதம் செய்தார் ராமானுஜர். மடங்கி இருந்த ஆளவந்தாரின் மூன்று விரல்களும் நீண்டு விட்டனமா. அதுக்கப்புறம் ராமானுஜர் அந்த மிஷனை அக்காம்ப்ளிஷ் பண்றார். ஸ்ரீபாஷ்யம்னு காஷ்மீருக்கு போய் போதாயன விருத்தி கிரந்தத்தை பெற்று சிஷ்யர் கூரத்தாழ்வானுடைய பேருதவியாலே ஸ்ரீபாஷ்யம் என்று பிரம்மசூத்திரத்துக்கான விளக்க உரை, அற்புதமான விளக்க உரையை ராமானுஜர் வடித்து தந்தார். முதல் ஆசையை நிறைவேற்றியாச்சு. ரெண்டாவது, நம்மாழ்வார் பேரவுத்தருக்கு வச்சு அவர் மூலம் திருவாய்மொழிக்கு விளக்க உரை வரணும். அதனால ராமானுஜரே திருவாய்மொழியில் வல்லவர் தான். இருந்தாலும் ஆளவந்தார் ஆசைப்படி திருக்குருகைப்பிரான் பிள்ளான், குருகைப்பிரான்னா நம்மாழ்வார், திருக்குருகைப்பிரான் பிள்ளான் என்ற சிஷ்யரை தேர்ந்தெடுத்து அவர் மூலம் இன்பமிகு 6000 என்று சுவாமி மணவாள மாமுனிகளும் கொண்டாடிய ஆறாயிரப்படி என்ற விளக்க உரை திருவாய்மொழிக்கு அவர் மூலமாக உருவாகும்படி செஞ்சார். ரெண்டு ஆசைகளை நிறைவேற்றியாச்சு. இப்ப மூணாவது ஆசைக்குத்தான் ராமானுஜர் ரொம்ப யோசிச்சாராம். நீங்க மேலோட்டமா பாருங்க, முதல் ரெண்டு ஆசை தான் கஷ்டம், மூணாவது ஆசை ரொம்ப ஈஸின்னு நாம நினைப்போம். குழந்தைக்கு பேர் வைக்கணும் பராசரர் வியாசர்னு, அது வச்சுடலாம். பிரம்மசூத்திர விளக்க உரை, திருவாய்மொழி விளக்க உரை, இதுதானே கஷ்டம். ஆனா ராமானுஜருக்கு முதல் ரெண்டும் ஈஸி. ஆனா குழந்தைக்கு பேர் வைக்கிறது ராமானுஜர் ரொம்ப யோசிச்சாராம். ஏன்னா ஒரு குழந்தை, பிறந்த குழந்தையை பார்க்கும்போது இது எதிர்காலத்துல எப்படி வரும்னு நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது இல்லையா? அது ஏதாவது வேற மாதிரி குழந்தையா போய் கடைசியில பேர் வச்சது போக பேரையே கெடுத்துட்டு போயிடக்கூடாது. இந்த மூன்றாவது விஷயத்தில் தான் நமக்கு பொறுப்பு ரொம்ப அதிகம். அவ்வளோ எளிதா எல்லாருக்கும் பேர் வச்சிடக்கூடாதுன்னு யோசிக்கிறார். இந்த சூழல்ல தான் ராமானுஜருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வான். அவர் காஞ்சிபுரத்துக்கு அருகே கூரத்துல பெரிய ஜமீன்தார். சொத்தெல்லாம் விட்டுட்டு ஸ்ரீரங்கத்துல வந்து ராமானுஜருக்கு தொண்டு செய்தபடி வாழ்கிறார். அவர் தினந்தோறும் பிக்ஷை உஞ்ச விருத்திக்கு போவார்.
அன்றைய தினம் மழை பொழிந்ததாலே அவர் உஞ்சவிருத்திக்கு போகல. எனக்கு இன்னைக்கு ஆழ்வார் பாசுரங்கள் தான் உணவுன்னு தீர்த்தம் மட்டும் சாப்பிட்டுட்டு ஆழ்வார் பாசுரங்களை சேவிச்சுன்னு இருந்துட்டார். அதை விட சிறந்த உணவு உண்டான்ட்டார். ஆனா கூரத்தாழ்வானுடைய தேவிகளான ஆண்டாள் அவர் ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாள்கிட்ட இரவு நேரம் பெருமாள் அரவணை பிரசாதம் கண்டருளும் போது வேண்டினாளாம், பெருமாளே மணி அடிக்கிறது, நீ நல்லா சாப்பிடுற, உன் பக்தர் கூரத்தாழ்வானை இப்படி பட்டினி போட்டியேன்னாளாம். உடனே பெருமாளே உருகி போய் உத்தம நம்பி என்ற தம்முடைய தொண்டர் மூலம் கூரத்தாழ்வானுக்கும் ஆண்டாளுக்கும் கோவில் பிரசாதத்தை கொடுத்து அனுப்புறார். அந்த பிரசாதத்தை, பெருமாள் பிரசாதத்தை மறுக்க முடியாது. கூரத்தாழ்வானும் உட்கொண்டார், அவருடைய தேவிகளும் உட்கொண்டார். அதுவரை அவளுக்கு குழந்தை இல்லை. இந்த பிரசாதத்தின் மகிமையால கூரத்தாழ்வானுக்கும் ஆண்டாளுக்கும் இரட்டை குழந்தைகள் பிறந்தார்கள். இப்போ அந்த குழந்தைகளை வந்து ராமானுஜர் பார்த்தாராம். ராமானுஜர் பார்க்கும்போது அவ முகத்துல ஒரு தேஜஸ் தெரிஞ்சுதான். அந்த தேஜஸ் எங்க இருக்கும் தேஜஸ்னா ஸ்ரீரங்க விமானத்தின் மீது இருக்கும் தேஜஸ். ஸ்ரீரங்க விமானத்தை மொத்தமா தன்னுடைய விளையாட்டு அரங்கமாக கொண்டு ஸ்ரீரங்க விமானத்திலே மகாலட்சுமி தீபமாக ஒளி வீசுறா. இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல அந்த பிரணவாக்கார விமானத்தை சேவிச்சு பாருங்க, அப்படி ஒளி வீசும். ஏன்னா அந்த விமானத்தின் மீது விளக்காக இருப்பவள் மகாலட்சுமி. எப்ப ஸ்ரீரங்கத்தின் விமானத்தின் மீது இருக்கும் ஒளி இந்த குழந்தைகள் முகத்துல இருக்கோ அப்ப தாயாருடைய கட்டாட்சம் இவாளுக்கு பரிபூர்ணமா இருக்கு. அதனால முதல் குழந்தைக்கு பராசர பட்டர் என்றும், இரண்டாவது குழந்தைக்கு வேதவியாச பட்டர் என்றும் ராமானுஜர் பெயர் சூட்டினார். தாயார் மேல தீபமாக இருந்து அவ எல்லாருக்கும் ஒளி தந்து கொண்டு எல்லாத்தையும் எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துகிறாள். அதான் ஸ்ரீரங்க ஹர்மியதல மங்கள தீபரேகாம் என்று ராமானுஜரும் அவளை வணங்கி ஆனந்தப்பட்டாராம். அதனாலதான் தாயார் தீப்தா என்று அழைக்கப்படுகிறாள். தீப்தான்னா விளக்கொளியாக விளங்குபவள்னு அர்த்தம். தீப்தாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம் வாழ்விலே விளக்கேற்றி வைத்து ஒளிமயமான எதிர்காலம் அமையும்படி தாயார் அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 24வது திருநாமம் வசுதா என்பது. தேவர்களின் தலைவனான இந்திரன், இந்த பக்கம் அசுரர்களின் தலைவன் விரோச்சனன். இவா ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும், நாங்க 32 வருஷம் பிரம்மச்சரியம் இருக்கோம், இருந்து பிரம்மாவிடம் இருந்து எப்படியாவது ஜீவாத்மாவை பத்தி தெரிந்து கொண்டு வருகிறோம்னு இந்திரனும் ஒரு பக்கம் 32 வருஷம் பிரம்மச்சரியம் அனுஷ்டித்தான். அந்த பக்கம் அசுரர் தலைவன் விரோச்சனனும் பிரம்மச்சரியம் அனுஷ்டித்தான். அனுஷ்டித்து விட்டு பிரம்மாவிடம் வந்தார்கள். ஆத்மாவை பத்தி உபதேசம் பண்றேளான்னு கேட்டார். பிரம்மா ரெண்டு பேர்த்தையும் சொன்னாராம், உங்களுக்கு இப்ப நான் ஆத்மானா என்னன்னு சொல்ல போறேன், ரெண்டு பேரும் கண்ணாடியில் போய் உங்கள் உருவத்தை பாருங்கள், உங்களுடைய ஒரு பிரதிபிம்பம் மிரர் இமேஜ் தெரியும் இல்லையா, அதுதான் ஆத்மான்னார். அதே மாதிரி இந்திரனும் போய் கண்ணாடியில பார்த்தான், அவனுடைய உருவம் தெரிஞ்சது. இவன் கையை தூக்கினா அது கையை தூக்குறது, இவன் காலை அசைச்சா அது காலை அசைக்கிறது, இவன் சிரிச்சா அது சிரிக்கிறது, இதுதான் ஆத்மா, ஓகேன்னு புரிஞ்சுட்டான். அதே போல விரோச்சனன் போனான், கண்ணாடி பார்த்தான், இவன் அசைஞ்சா அது அசையிறது, இவன் பேசினா அது பேசுறது, அதுதான் ஆத்மான்னு அவனும் புரிஞ்சுட்டான். ரெண்டு பேரும் போயிட்டா.
இப்போ விரோச்சனன் போய் அசுரர்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டானா, பாருங்க உங்களுக்காக நான் 32 வருஷம் பிரம்மச்சரியம் கட்டப்பட்டு இருந்து ஆத்மானா என்னன்னு தெரிஞ்சுன்னு வந்துட்டேன். கண்ணாடியில தெரிகிற உருவம் தான் ஆத்மா. அப்ப நாம இனிமே என்ன பண்ணணும்னா, அந்த ஆத்மா நமக்கு நன்றாக புஷ்டியாகணும்னா நம்ம உடம்ப நன்னா பாத்துக்கணும். நம்ம உடம்ப நன்னா பார்த்துட்டு நன்னா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்ல ஆரோக்கியம், சிக்ஸ் பேக்ஸ், பைசப்ஸ் எல்லாத்தையும் வளர்த்துட்டோம்னா கண்ணாடியில தெரியும் ஆத்மாவும் நன்னா இருக்குமே அப்படின்னு சொன்னதுலேருந்து அசுரர்கள்லாம் உடம்பையே பேணத் தொடங்கினார்கள். உள்ள இருக்கிறதையே மறந்துட்டாளாம். ஆனா இந்திரன் என்ன பண்ணா, அப்புறம் யோசிச்சு பார்த்தான், பிரம்மா சொன்ன உபதேசம் அவ்வளவு தூரம் கன்வின்சிங்கா இல்லையே, இவர் என்னமோ கண்ணாடியில தெரியறது ஆத்மாங்கிறார், அது வந்து நம்பும்படியாகவும் இல்லை ஏற்கும்படியாகவும் இல்லை. ஏன்னா கண்ணாடியை உடைச்சா அந்த பிரதிபிம்பமே போயிடும், ஜீவாத்மா அழியாமல் இருக்குமே, அப்போ இது சரி வராது, மீண்டும் பிரம்மாட்ட போவோம்னு இந்திரன் திரும்பி வந்தான். என்னடா மறுபடியும் வந்துட்டேன்னார் பிரம்மா. இல்ல நீங்க சொன்னது அடி எனக்கு சரியா புரியல, அதனால கொஞ்சம் நன்னா உபதேசம் வாங்கிக்கலான்னு வந்தேன். பிரம்மா சொன்னார், அப்படியா, 32 வருஷம் பிரம்மச்சரியம் இருந்தால் உபதேசிக்கிறேன்னார். சரின்னு இன்னொரு 32 வருஷம் பிரம்மச்சரியம் அனுஷ்டித்தான் இந்திரன். அதுக்கப்புறம் பிரம்மாட்ட கேட்டான். அப்போ பிரம்மா சொன்னாராம், இப்ப சொல்றேன், ஜீவாத்மானா என்ன தெரியுமா, நீ தூங்கும்போது கனவுல ஒரு ஆளை பாக்குற இல்லையா, நம்மள மாதிரியே ஒரு ஆசாமி கனவுல வருவார். யாராவது ஒருத்தர் நம்மள அடிக்கிற மாதிரி கனவுனாலும் நானும் ஒரு கேரக்டரும் அந்த கனவுல இருப்போம், அவனைத்தான் எல்லாரும் அடிப்பா, அல்லது ஒண்ணு வாழ்த்துவதுனாலும் அவரைத்தான் வாழ்த்துவா. அப்போ அந்த கனவில் வரக்கூடிய அந்த கேரக்டர், நான்கிற ஒரு கேரக்டர் கனவுல வரதே, அதுதான் ஜீவாத்மான்னார். சரின்னு போயிட்டான் இந்திரன். அப்புறம் யோசிச்சு பார்த்தான், இதுவும் ஏத்துக்கிறபடியா இல்ல, ஜீவாத்மானா ஆனந்தமா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம், கனவுல வரவனா எல்லாரும் வாய்க்கு வந்தபடி திட்டுவா அடிப்பா எல்லாம் பண்ணுவா, இது எப்படி ஜீவாத்மாவா இருக்க முடியும்? இல்ல இல்ல, மறுபடியும் வந்தான். இல்ல சுவாமி கொஞ்சம் புரியல, உபதேசம் பண்ணுங்கன்னா. இன்னொரு 32 வருஷம் பிரம்மச்சரியம் இருன்னார். அதே மாதிரி இருந்தான் இந்திரன். அதுக்கப்புறம் மீண்டும் போனான். இப்போ உபதேசம் பண்றேளான்னு கேட்டான். அப்போ பிரம்மா சொன்னார், சரி சொல்றேன், நன்னா தூங்குற இல்லையா, தூக்க நிலையில் இருப்பதுதான் ஜீவாத்மான்ட்டார். ஏன்னா நன்னா தூங்குறான், தூங்கிட்டு எழுந்துக்கும் போது என்ன சொல்றான், பா ஃப்ரெஷ்ஷா இருந்தேன்ப்பா, நல்ல புத்துணர்ச்சியோடு இருந்தேன்னு சொல்றான் இல்லையா. அப்ப நான் தூங்கினேன்னு ஒருத்தன் சொல்றான். அப்ப நான் தூங்கினேங்கும் போது தூங்கினது யாரு? அவன் தான் ஜீவாத்மா. அப்போ முதல்ல கண்ணாடி பிரதிபிம்பம்னார், அடுத்து கனவிலே தெரியக்கூடிய நான்னு சொன்னார், மூணாவதா நான் தூங்கினேன்னு ஒருத்தன் சொல்றானே, இந்த தூக்க நிலையில் உள்ளவன் தான் ஜீவாத்மான்னார். இந்திரன் கேட்டுன்னு போயிட்டான். அப்புறம் திரும்ப வந்து யோசிச்சு பார்த்தான், இல்லை இதுவும் ஒத்துக்கொள்ளும்படியாக இல்லையே. ஏன்னா தூக்கத்துல நம்ம ஆனந்தத்தை எதையும் அனுபவிக்கல, எல்லாம் அப்படியே மொத்தமாக எல்லாம் செயல் இழந்து ஒரு உறக்க நிலை அது, இதுவும் ஜீவாத்மாவா இருக்க முடியாது. மறுபடியும் போனான், இல்லை எனக்கு கொஞ்சம் நல்லா உபதேசம் பண்ணுங்கன்னா. இன்னொரு 5 வருஷம் பிரம்மச்சரியம் இருந்தார். நல்ல வேளை இந்த தடவை 32ன்னு சொல்லலை, ஏன்னா ஏற்கனவே 3 32 96 ஆயிடுத்து.
இப்ப 5 வருஷம் பிரம்மச்சரியம் இருந்தார். அவ்வாறே இந்திரன் அனுஷ்டித்தான். அதுக்கப்புறம் மீண்டும் பிரம்மாட்ட வரான். மொத்தம் 101 வருஷம் பிரம்மச்சரியம் இருந்துட்டான். இப்ப பிரம்மா சொன்னாராம், ஜீவாத்மாங்கிறது என்ன தெரியுமா? இந்த கண்ணு பாக்குறதே, யார் உள்ள இருந்தா கண்ணு பார்க்குமோ, யார் அறிந்து கொள்வதற்காக இந்த கண்ணு பார்க்கறதோ, அப்படி உள்ள இருக்கிறவனுக்கு தான் ஜீவாத்மான்னு பேரு. இந்த காது கேட்கறதுன்னா யார் சரீரத்துக்குள்ள இருந்தா காது நன்னா கேட்குமோ, யார் ஒரு அறிவை பெரும் பொருட்டு இந்த காது என்பது வேலை செய்கிறதோ அவன்தான் ஜீவாத்மா. அது போல மனத்தையே தன் தெய்வீக கண்ணாக அந்த ஜீவாத்மா கொண்டிருக்கிறான். இப்படி அந்த ஜீவாத்மாங்கிறவன் யாருன்னா, உள்ளே நான் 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 என்று நாம சொல்லி கொண்டிருக்கிறோமே, அந்த நான் என்பதுதான் ஜீவாத்மா. இந்த உடம்பு கிடையாது. அவன் முக்தியடைந்த நிலையில் எப்படி இருப்பான்னா, அந்த முக்தி என்பதுதான் நாம் இயற்கையாக இருக்க வேண்டிய நிலை. அங்க எப்படி இருப்பான்னா 8 பண்புகளோடு இருப்பான்னார். பாபங்கள் தீண்டாது, மூப்பு கிடையாது, மரணம் கிடையாது, துக்கம் கிடையாது, பசி கிடையாது, தாகம் கிடையாது, விரும்பத்தக்க இருப்பிடம் இருக்கு, விரும்பின எல்லாமே கிடைக்கிறது. இந்த 8 தன்மைகளோடு முக்தி நிலையில் ஜீவாத்மா இருப்பான். அந்த தன்மை பெற என்ன வழினா, பிராட்டியோடு கூடிய பெருமாள் அனுகிரகம் பண்ணணும். பெருமாளுக்கும் தாயாருக்கும் என்ன சிறப்புன்னா, எப்போதுமே அவள்கிட்ட இந்த 8 குணங்கள் உண்டு. என்னைக்குமே பெருமாளையும் தாயாரையும் பாபங்கள் தீண்டாது. அவளுக்கு மூப்பு வயசாகிறதுங்கிறது கிடையாது, அவளுக்கு மரணம் அழிவுங்கிறது கிடையாது, அவளுக்கு துக்கம்ங்கிறது கிடையாது. அதாவது கர்மாதீனமான எந்த துக்கம் என்பதும் அவளுக்கு கிடையாது. கருணையால நம்மளை பார்த்து வேணா ஃபீல் பண்ணுவா, இந்த குழந்தைகள்லாம் இன்னும் மேல வராம இங்கேயே இருக்கேன்னு, அது வேற. ஆனா கர்மாதீனமா துக்கம்ங்கிறது பெருமாள் தாயாருக்கு அறவே கிடையாது. பசி தாகம் கிடையாது. விரும்பத்தக்க இருப்பிடம் வைகுண்டத்துல இருக்கா, அவ நினைச்சதெல்லாம் நடக்கிறது. இந்த 8 பண்புகள் தாயாருக்கும் இருக்கு இல்லையா? வசுனா 8ன்னு அர்த்தம். வசுதா என்றால் 8 பண்புகளை உடையவள். மகாலட்சுமி வசுதா என்று அழைக்கப்படுகிறாள். வசுதாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்கு மோட்சத்துல இந்த 8 குணங்களும் அவசியம் நிறையும்படி அருள் புரிவாள். அதற்கு பெருமாளிடம் அவள் பரிந்துரை செய்து பகவான் அந்த மோட்சத்திலே நமக்கு அந்த பேரானந்தத்தை தரும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.